ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vel academy சுஜிதா பேசுகிறேன். நம்ம மயங்கொலி சொல்லகராதி Tnpsc free test batch தமிழில் பார்த்துட்டு இருந்தோம். வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். இது அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கு. கோல் அப்படிங்கிறது வந்து வெட்டு, வருந்துதல், அழித்தல், உயிரை போக்குதல், அசைநிலை இடைச்சொல். அடுத்தது வந்து வினாப்பொருள் இடைச்சொல், ஐயப்பொருளானது ஐயம். ஓகேவா? கோல் அப்படிங்கிறது வந்து ஒரு வகை தவசம். கொல்லல் அப்படிங்கிறது வந்து கொலை செய்தல். பெரிய இல்வர கொல்லல் வந்து ஏற்றுக்கொள்ளுதல். கொல்லி அப்படிங்கிறது வல்வில் ஓரியின் ஆட்சிக்குட்பட்ட மலை. இந்த கொல்லி அப்படிங்கிறது வந்து எரிக்கொல்லி என்னும் விண்மீன். நெருப்பு, ஈமத்தி. கொள்ளுதல் அப்படிங்கிறது வந்து சாகடித்தல், வதைத்தல். ஓகேவா? கொள்ளுதல் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளுதல், கையில் எடுத்துக்கொள்ளுதல், பெறுதல், உரிமையாக கொள்ளுதல், கற்றுக்கொள்ளுதல், நன்கு மதித்தல், மேற்கொள்ளுதல், பொறுத்தல். கொள்ளை அப்படிங்கிறது வந்து திணை புனம், தரிசான புனம். கொள்ளை அப்படிங்கிறது வந்து விலை, மிகுதி, கொல்லப்பட்டது, சூறையிடுதல். கொளல் அப்படிங்கிறது வந்து கொலை செய்தல், கொல்லுதல். ஓகேவா? கொளல் அப்படிங்கிறது பெரிய வந்து தெரிந்து கொள்ளுதல். கொலுனா அரசவை, மகிழ்ச்சி, வீட்டிருப்பு, பொம்மை கொலு. கொழு அப்படிங்கிறது வந்து கொழுப்பு, கலப்பையில் பதிக்கும் இரும்பு, திரண்டுவது, துளையிடும் பெரிய ஊசி, வழவழப்பு. கொலு அப்படிங்கிறது உருவத்திரையை மாட்டும் கருவி, மழுவெலும்பு, செய்யுள் முதலியவற்றில் கருத்தை விளக்கும் சொற்தொடர். கொலை அப்படிங்கிறது வந்து உயிர்வதை, உடமின்றி உயிரை பறித்தல். கொலை அப்படிங்கிறது வந்து பிடிப்பு, கோட்பாடு, பயன், இசை, பாட்டு, கை. கோசனை அப்படிங்கிறது வந்து பேரொளி. ஓகேவா? கோசனை ரெண்டு சொல்லி வந்து கோரோசனை, பேரொளி. ஓகேவா? கோன் அப்படிங்கிறது வந்து வளைவு, மாறுபாடு, கொடுங்கோன்மை, கோணம், நுண்ணிய பகுதி, ஏனத்தின் மூக்கு. கோன் அப்படிங்கிறது வந்து அரசன், தலைவன், இடையர், பட்டப்பெயர், ஞாயிறு, திங்கள், வியாழன். கோணை அப்படிங்கிறது வந்து வளைவு, கோணல், கொடுமை, தொல்லை, வலிமை, அழிவின்மை. கோணை ரெண்டு சுழினை வந்து ஒளி. கோப்பனை அப்படிங்கிறது கோபம் உள்ளவன். கோப்பனை ரெண்டு சுழினை உள்ளது வந்து கவன். கோரம்பு அப்படிங்கிறது வந்து தீம்பு. கோரம்பு பெரியராவரில் வந்து நெற்றியில் அணியும் ஒரு வகை அணி. கோரி அப்படிங்கிறது வந்து கூம்பு கல்லறை, மலைமகள். கோரி அப்படிங்கிறது வந்து கொன்றவன், கொல்லல், ஒரு வினையெச்சம், கேட்டல். கோரை பெரிய சின்னரைவர் வந்து மயிர், ஒரு வகைப்புல், துளை, பழுது, எருவை, ஒரு கிழங்கு, ஒரு வகை கடற்புல், காலை, அழகில்லாதது, வளைவு. கோரை அப்படிங்கிறது வந்து மணி பதிக்கும் குவளை, பழுது, துளை, சீராயும் காயம். கோல் அப்படிங்கிறது வந்து மரக்கொம்பு, அலைவுகோல், எழுதுகோல், அழகு, மூன்றுகோல், துலாக்கோல். கோல் அப்படிங்கிறது வந்து வளவளப்பான செழித்த. கோல் அப்படிங்கிறது வந்து புறங்கூறுதல், விண்மீன், நாள், கொள்ளுதல். கோலம் அப்படிங்கிறது வந்து அழகு, வேடம், உருவம், மரம், பன்றி, தெப்பம், முயற்சி. கோழம் அப்படிங்கிறது வந்து சங்கு செய் நஞ்சி, ஒரு கனிமம். கோலம் அப்படிங்கிறது வந்து பெரிய வந்து வட்டம், உருண்டை, விலங்கின் உடலில் திருநீறு தசை பகுதி. கோழி அப்படிங்கிறது வந்து இலந்தை மரம், திப்பிலி, புண், புன்கு வகை, கோழி குண்டு, மயிர் கூந்தல். இது நோட் பண்ணி வச்சிங்க. கோழி அப்படிங்கிறது இந்த மூணுலேயுமே நோட் பண்ணி வச்சிங்க. ஒரு வகை பறவையினம், ஒரு ஊர், குருகு என்னும் பறவை. இந்த கோழி அப்படிங்கிறது வந்து பூவாது காய்க்கும் மரம், ஆலமரம், அரச மரம், கொள்வோன், நான்காம் வேற்றுமை, கொழுஞ்சி. ஓகேவா? கோழை அப்படிங்கிறது வந்து மிளகு. கோழை அப்படிங்கிறது வந்து அச்சம், சளி, கபம், மனத்திற்பம், இரக்கம், சிறு பிள்ளை. கோழை அப்படி பெரிய லை வருது குவளை, எலி, கோழை, தோழி, கோதாவரி, மீன் வகை. ஓகேவா? சன்னம்லேருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? Thank you.